நாங்க என்னடா மணி நாங்க பாடுறோம்.
யாரு சாண்டா? யாரு சாண்டா?
தாளம் வைக்கிறோம்.
யாரு சாண்டா?
வாடா.
விட்டது.
அல்லா கும்புறல்லா.
அல்லாஹ் கும்பிடுறோம், கும்பிடுறோம், நான் கும்பிடுறேன்.
அப்புறம் எப்படி?
ஓய், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்.
ஓ, அப்படியே பாய்க்கு போறது மாதிரியே கும்பிடுறாங்க. இல்ல ஐயா, போட மாட்டேங்குது.
இப்ப நான் அல்லாஹ் கும்பிட்டேன்.
இல்ல
என்னுடைய பேராகப்பட்டது, என்னுடைய பேராகப்பட்டது, அல்லாஹ் கண்டான், அல்லாஹ் கண்டான்.
வல்லாண்மை கண்ட வல்லாண்மை கண்ட வல்லாண்மை கண்டன். ஏ புய்திராண்டா புய்திராண்டா நன்னா நன்னா புய்திராண்டா கண்ணா கண்ணா.
வேறாகப்பட்டது.
வல்லாண்மை கண்டன்.
அல்லாஹ் கண்டான். இது அல்லாஹ் கண்டான். நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி?
என் தாயாரு யாரு?
யாரு?
அப்படி யாராவது விளக்கம்.
சொன்னாதாங்க தெரியும்.
நான் எப்படி பிறந்தேன் அப்படி கேட்டால், அதாவது ஏற்கனவே காலத்திலே தேவலோகத்திலே தேவசபை என்பது கூடியது.
எப்படி? தேவசபை கூடியது.
அந்த தேவசபைக்கு யார் யாரெல்லாம் மன்னாதி மன்னர்கள் எல்லாம் ஓடி வந்து சூழ்ந்து கொண்டார்.
எல்லாம் சூழ்ந்து கொண்டார்.
அப்படி சூழ்ந்திருக்கும் போது அங்கே நல்ல நாட்டியம் ஆடிய பெண்கள் யார் யாரு?
யார் யாரு?
ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை அப்படி என்று நான்கு பேர்கள் நடன நாட்டியம் ஆடினார்கள்.
திலோத்தமை ஆடினார்.
அப்படி ஆடிய காலத்தில் அப்போது சத்தியலோக வாசி பிரம்மதேவன் இருக்கிறானே, பிரம்மதேவனாகப்பட்டவன் திலோத்தமை மீது மகிழ்த்தான்.
ஓ, திலோத்தமை மீது மோகித்தான். சரிதான்.
அப்படி மகிழ்த்த போது எப்போது தேவசபை கலையும் கலையும் இந்த திலோத்தமை சேர முடியும் அப்படி என்று இவன் எதிர்பார்த்தவனும் இருந்தபோது தேவசபை கலந்தது.
சேர முடியும். சரி, கலைந்தது.
திலோத்தமை தன்னை தனியாக வந்தது. உடனே சத்தியலோகவாசி பிரம்மதேவன் சென்றான்.
ஓ, பிரம்மதேவன் திலோத்தமை திருத்தி செல்லுகிறான்.
அப்படி அந்த திலோத்தமா இடத்திலே சென்று, அடியே திலோத்தமா, உன்னை நான் ஆசைப்பட்டேன், உன்னை நான் சேர வேண்டும் அப்படி என்று சொல்லும்போது திலோத்தமா என்ன செய்தது?
பட்டேன், சேர வேண்டும்.
ஐயா, நீங்க படைக்கும்படியான தெய்வங்கள், அப்படி படைக்கக்கூடிய தெய்வம் என்றால் எனக்கு தந்தை முறையாக வேண்டும்.
தெய்வம் இருந்தால் எனக்கு தந்தையாக வேண்டும், தந்தை முறையாக வேண்டும்.
அப்படி அப்படி என்ன சேருகிறீர்கள் அப்படி என்று சொல்கிறீர்கள்.
இனி ஆகவில்லை அப்படி என்று சொல்லும்போது அந்த பிரம்மதேவனாகப்பட்டவன் அடியா திலோத்தமா, மோகத்துக்கு முறை என்பது கிடையாது, காமத்துக்கு கண்ணு இல்லை அப்படி என்று சொல்லி அவளை திருப்பி சென்ற போது அவள் ஓட்டோட்டமாக ஓடி கைலாய வழியாக சென்று மறைந்தாள்.
ஆ சரி. ஆ ஆ முறை இல்ல, கண் இல்லை சொல்லி செல்ல கைலாயத்திலே சென்று மறைந்து விட்டார்.
ஆமா, அப்போது பிரம்மதேவன் கைலாயம் வழியாக சென்ற போது அங்கே சென்ற திலோத்தமா திரும்பி இந்த வழிதான் வர வேண்டும் அப்படி என்று பரம கடவுள் அமரக்கூடிய சிம்மாசனம் இருந்தது.
ஆ ஆ சென்ற மாதிரி ஆ வர வேண்டும். ஆ ஆ ஆ
அந்த சிம்மாசனத்திலே யாரு? பிரம்மதேவன் அமர்ந்தான்.
பிரம்மதேவன் போய் அமர்ந்து விட்டார்.
ஆமா, அப்ப இது பரம கடவுளாகப்பட்டவர் படி அளக்க சென்றார்.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ அஞ்சு பஞ்சமுகத்தோடு பரியாளப்பது வழக்கம்.
அந்த பரம கடவுளாகப்பட்டவர் படி அளக்கும் நேரத்திலே பஞ்ச முகத்தோடு படி அளக்கும் பொழுது அந்த படி அளக்கும் பொழுது பரம கடவுளுக்கு ஐந்து சிரமம்,
ஆ ஓ, ஐந்து சிரம் உண்டு. சரிதான்.
பிரம்மதேவனுக்கு ஐந்து சிரம்.
சிரம்.
அப்படி அந்த பரம கடவுள் அமரக்கூடிய சிம்மாசனத்திலே அந்த பிரம்மதேவன் அமர்ந்த போது அந்த நேரத்திலே பார்வதா தேவி பார்த்தது, அடடா, படி அளக்க சென்ற மன்னர் வீடு வந்து விட்டார் போல் தெரிகிறது.
ஆ சரிதான். ஆ பார்த்து ஆ ஆ என்று
அப்படி என்று ஓடி வந்து பிரம்மதேவனை பாதத்திலே பாரிஜாத புஷ்ப மலர்களை எல்லாம் வைத்து பன்னீரால் கழுவி பட்டாடையால துரட்டி சந்தன குங்குமம் வைத்து நின்று கும்பிடும் நேரத்திலே அப்போது பார்த்தான், அதான் நான் உன்னுடைய மருமகன்.
ஆ வைத்து கழுவி ஆ வைத்து ஆ ஆ ஓ அத்தா, உன்னுடைய மருமகன் நான் பிரம்மதேவ அத்தான்றான். அப்பதான் கால கழுவுள்ளெல்லாம் சொல்லல.
ஆமா, அப்படி என்று சொல்லும் காலத்தில் அப்போது பார்த்தது பார்வதிதேவி, அடே பிரம்மனே, எப்ப இது நான் கால கழுவும் போது அத்த நான் தான் மருமகன் என்று சொல்லியிருக்கலாம்.
சரிங்க. ஆ சரி. ஆ சொல்லலையே.
பாரிஜாத புஷ்பம் மலர்களை எல்லாம் அப்படியா இது நான் தான் உன்னுடைய மருமகன் அப்படி என்று சொல்லியிருக்கலாம்.
ஆ மருமகன். ஆ ஆ சிரம் சிரம்.
எப்ப அது நீ மௌனம் சாதித்து கொண்டிருந்தாயே, உனக்கு ஐந்து சிரம், பரம கடவுளுக்கு ஐந்து சிரம், இருவருக்கு ஐந்து சிரம் இருந்தபடினால் யார் மன்னர் யார் மருமகன் என்று தெரியாமல் என் பாதத்திலே வணங்கினாலோ இன்று முதல் கொண்டு ஒன்று இரண்டால் உனக்கு ஐந்து சிரம் இருக்க வேண்டும், இல்லை என்றால் பரம கடவுளுக்கு ஐந்து சிரம்
ஆ தெரியாமல் ஆ ஆ இருக்கணும். சரிதான். ஆஹா.
அப்படி என்று உரைத்து பரம கடவுள் ஓடி வந்த போது அடே பரமேசா, இன்று முதல் கொண்டு அந்த பிரம்ம தேவனுக்கு ஐந்து சிரம் இருக்க வேண்டும், இல்லை என்றால் உனக்கு ஐந்து சிரம் இருக்க வேண்டும் அப்படி என்று கரார் நியமித்தார்.
சரி. ஆ ஆ ஆ சிரம் இருக்குது, இருக்க வேண்டும். ஆ ஆ ஆ கண்டு ஆ ஓ, ஒரு சிரசை கிள்ளி எறிந்தார்.
அப்போது பரம கடவுள் கோபம் வந்து உடனே நேரடியாக சென்று பிரம்மதேவனை கண்டு ஐந்து சிரசடியிலே ஒரு சிரசை கிள்ளி எறிந்தார்.
சரிதான்.
அப்படி இருந்தபோது அந்த அறுபட்ட சிரமானது என்ன எப்படி ஓடி விழுந்தது?
ஆ ஆ ஆ
திலோத்தமா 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 என்று சொல்லி
ஓ, அறுபட்ட சிரம் ஓடி விழுந்து திலோத்தமா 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 என்று சொல்லிக் கொண்டே இருக்குது. ஆ
அப்படி என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போது அப்போது திலோத்தமா பார்த்தது, அடடா நம்ம ஒரு சிரம் அறுபட்டது அப்படி என்று அந்த அறுபட்ட சிரசை எடுத்து உனக்கு என்ன ஆசை அப்படி என்று கேட்கும் போது, அடே திலோத்தமா, என்ன நீ சேராவிட்டாலும் பரவாயில்லை, எனக்கு ஒரே ஒரு முத்தம் குடும்படி வந்து
இருக்கும்போது ஆ அறுபட்டு விட்டது. ஆ எடுத்து ஆ ஆ ஆ பரவாயில்ல. ஓ, ஒரே ஒரு முத்தம் கொடுத்தா போதும் சொல்ல.
அப்படி என்று சொல்லும்போது ஒரு முத்தம் என்ன என்னை மகளாக நியமித்தால் உனக்கு ஐந்து முத்தம் தருகிறேன்
ஆ ஆ ஐந்து முத்தம் தருகிறேன் அப்படின்னு.
அப்படி என்று சொல்லி அறுபட்ட சிரசை எடுத்து ஐந்து முத்தம் கொடுத்தது திலோத்தமா.
ஆ ஏ ஐந்து முத்தம் கொடுத்தாங்க திலோத்தமா.
அந்த ஐந்து முத்தமும் அந்த உமிழ்நீர் சுரந்து ஐந்து பிள்ளையாக பிறந்தோம்.
ஆ ஆ ஓ, ஐந்து பிள்ளைகளாக பிறந்து விட்டு. ஆஹா, ஐந்து பிள்ளையாக பிறந்து.
யார் யாரு?
யா ஆ சரி.
வல்லாமகண்ணன், கண்டன், விரலகண்டன், வக்ரகண்டன், நீலகண்டன்.
ஆ ஆ ஓஹோ, அப்படி என்று ஐந்து கண்டரா பிள்ளையாக பிறந்து விட்டீர்.
ஐந்து முத்தமிட்டபடினால் அறுபட்ட சிரசனிலே தாதா எகா எகா எகோ எகோ
அந்த உமிழ்நீர் போய் ஐந்து பிள்ளையாக பிறந்து விட்டீர்.
என்ன பண்ணிருந்தா அங்க சத்தம் போடு.
அந்த உமை நீர் திறந்து ஐந்து பிள்ளை அந்த சிரசனிலே ஐந்து பிள்ளையாக ஒரு குணமானோம்.
ஆ ஆ சரிங்க.
அதுதான் என் தந்தை பிரம்மதேவன், என் தாயாகப்பட்டவன் திலோத்தமன்.
ஆ ஆ திலோத்தமா, பிரம்மதேவனுக்கு திலோத்தமாவுக்கு பிறந்த பிள்ளை உன் பெயரோ வல்லாண்மை கண்டன்.
ஆமா ஆமா.
சரிங்க.
அப்படி இருந்தபடினால் அப்படி இருக்கும்போது அதல இதல சுதல தராதல பாதல பூதலம் நகரத்துல சுரதல பாதல
ஆ ஆ அத்தல வித்தல சுத்தல தராதல பாதல பூதல. சித்தப்பா, இங்க வாங்க, கொஞ்சம் போது வாங்க. சரியா வீட்டுக்கு போயிடு. இதோட எதுக்கு சொல்றேன்னா,
என்ன
ஓ உனக்கு எந்த தாலி இருக்கா இருக்க போகுது?
என்ன என்ன என்னடா?
ஆ அதாவது இப்ப சூரன் வந்தாரு, ஒரு வார்த்தை பேசினாரு, அதுக்கு பதில் சொல்ல எனக்கு தெரியல.
ஆமா, இதானா என்ன பதில் சொல்ல போற?
அதை கேள அவர் கேட்டாதானே சொல்லுவார்.
வணக்கங்க வணக்கங்க.
மங்களம் உண்டாகட்டும்.
என்ன ஓ அதல ஆ சுதல இருங்க ஒரு நிமிஷம்.
தம்பி, அதல இதல சுதல தராதல
ஏ மங்கா, இங்க வா.
ஓ இல்ல இப்ப நேரம் இல்லை பேசு. வாங்க, அட ஏன்னா தெரிஞ்ச வெளியே ஆடிட்டு கிடக்குறோம்.
எட்டு வருஷம் கட்டிக்காரங்க. இந்த தொழிற்சாலை கம்ப்ளீட் ஓடுங்க.
அது தெரிஞ்சுதான் ஏன் உங்கள்கிட்ட உதப்பாட்டுட்டு கிடக்குறோம்?
காமாட்டி போற காமாட்டி.
உட்காரு பாப்பா, சும்மா தான் இடியாம
டேய், அதல
அதல
சொல்லிக்கணும் ஊத்திக்கணும்.
இதல சுதல தராதல பாதல பூதலம் நகர விதல தராதல பாதல பூதல.
இதல சுதல சரோதல பாதல சுதல. அந்த வாங்க. மட்டும் வேகமா சொல்லுங்க.
அடிச்சா ரெண்டு காதும் மாத்தி மேல உட்கார அதல விதல சுதல தராதல பாதல பூதல.
காதுல கேட்கலங்க.
எப்படி சொல்லிட்டே இல்ல?
ஏய், அப்படி என்று சொல்ல முடியாது.
ஓ சொல்ல முடியாதா?
முப்பத்தி முக்கோடிக்கிறவர்கள்
எவர்கள் ரிஷிகள்? ஆ சரி.
யானை முதல் இரும்பு தடை எண்ணாயிரம் செய்வதும் என்னைய கண்டால் எப்படி இருக்க வேண்டும்?
ஆ கண்டால் எப்படி இருக்கணும்?
கண்டவாயி
ஐயோ ஒண்ணு காப்பிடாங்க. அவனை கேட்டுங்க, நானூறு பையனை.
ஓ ஆ ஆ வேண்டாம்.
அப்படி அந்த மாமணி வரையெல்லாம் என்னைய கண்டு கிடு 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 கிடு.
கிட்டு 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 வென்று நடக்க வேண்டும். சரிதான்.
அப்படி இருந்தாலும் ஏ தம்பி, அண்டம் அண்டமா இலண்டம் சக்தா சாகரம்.
ஆ ஓ கண்டமாக வேண்டாம். ஆ யாரு மயிருக்கு என்ன?
என்ன யாரு
நீ செத்தா எனக்கு என்ன?
சத்தா சாகரம் சொன்னு, சத்தா சாகரம் சொன்னு முக்கா
அப்புறம் என்ன? இப்ப நீ என்னால சொன்ன இருந்தா இருக்கு.
சக்த சாகரம்.
ஓ சத்தம் சாகரம்.
இங்கே
ஈரேழு பதினாலு உலகம் கண்டால் தேவர்கள் எல்லாம் கண்டு எப்படி?
இங்க என்னைய கண்டால் இந்த தேவர்கள் எல்லோரும் என்னை கண்டு எப்படி இருக்க வேண்டும்?
சரிதான். ஏய், என்னடா உதவ வேணுமா? கதறிய தேவரெல்லாம் கண்டோர் இணைவணங்க அரக்கன் கொள்வதாகினேன், வல்லான் கண்டன் கொள்வதாகினேன்.
ஆமா, அப்படி சொல்லு.
சரிங்க.
அப்படி இருந்தவாறு ஏ ஐயா, உனக்கு திருமணம் ஆகிவிட்டதா?
ஓ ஆகிவிட்டது.
ஆகிவிட்டது. உன் பொண்டாட்டி பேர் என்ன?
ஆனந்தாயி
ஆய் ஆந்தாய்.
ஆந்தாயி.
ஆ ஐயா, எனக்கு திருமணம் ஆகிவிட்டது.
ஓ உன் மூஞ்ச பார்த்தவனா பொண்ணு கொடுத்தா?
ஏன் என் மூஞ்சி என்ன?
ஏ
என் மூஞ்சி என்ன?
உன் மூஞ்சிதான் எனக்கு ஒரு சூத்தாட்டம் இருக்க.
எனக்கு ஒரு சொல்லிட்டான்.
என்ன புது வீட்டுல பொம்மை செய்து வச்ச என்னம்மா என்ன ரெண்டு
போடு பா நம்மள இருங்க சத்த நேரம்.
ஆ. இவர் அடிக்க சொல்றாரு, அதை அடிக்க வேணான்னு பாவம் பார்த்து ஆம்பளைக்கு எல்லாம் பருதம் வராதுயா, ஒன்னா கூட.
ஏய் ஐயா, எனக்கு திருமணம் ஆகிவிட்டது.
ஓ சரிதான்.
என் மனைவி பேர் என்ன தெரியுமா?
என்ன
நிசா சனி.
உனக்கு எனக்கு பிடிச்சதுடா சனி,
யாருக்கு யாருக்கா?
நிசா சனி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நிசா சனி. அப்படி என்ன ஏழு மணியை மணந்து வெகு நாட்களாகவே எனக்கு என் மனைவிக்கும் இல்லை என்பதே கிடையாது,
இது எப்படி இருக்கு? இதை போல ஆதாரமா பண்றவனுக்கு புள்ள இருக்குமா? வரவும் வரவும் ஆட்சி பண்ணா எவன் புள்ள இருக்கும்? பிள்ளை என்பது கிடையாது, கிடையாது.
இல்லை என்பது கிடையாது. அப்படி என்று போகாத கிடையாது, செய்யாத பிரார்த்தனை கிடையாது.
ஆ ஆ இல்ல.
என் நாடு என்ன தெரியுமா?
ஆ ருத்ரபூமி.
ருத்ர பூமி. ருத்ர பூமி.
ஆ எங்க இருக்கு?
ருத்ர பூமினா என்ன நாடு?
ஆ சுடுகாடு.
சுடுகாடு.
அதுக்கு பேரு ருத்ரபூமி.
ஆமா, அது எங்க இருக்கிறது?
ஆ எங்க போயிருக்க?
திருவண்ணாமலை போயிருக்கிறியா? திருவண்ணாமலை சுத்து மதில் இருக்கிறது, அதை பார்த்திருக்கிறாயா?
ஆ பாத்திருக்க.
அந்த ருத்ர பூமியானது அது எத்தனை ஏக்கர் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ
திருவண்ணாமலை ருத்ர பூமின்னு சொல்ல முடியாது. சுத்து மதிலாகப்பட்டது இருபத்தி ஏழு ஏக்கர் அறுபது சென்ட்.
ஆமா. ஓ இருபத்தி ஏழு ஏக்கர் அறுபது சென்ட்.
அதுதான் என்னுடைய நாடு.
நாடு சுடுகாடு.
ருத்திர பூமி, ஆமா, ருத்திர பூமி இருபத்தி ஏழு ஏக்கர் அறுபது சென்ட்.
அதுக்கு பேரு உத்தரபூமின்னு பேரு. சரிதான்.
அப்படி அது வாயிலும் என் மனைவிக்கு விலையிலே அப்படி என்று திருவண்ணாமலை போயிருக்கிறியா? எத்தனை கோபுரம் இருக்கிறது?
நாலு கோபுரம். அதுல ஒரு கோபுரம்,
நான்கு கோபுரத்திலே ஈசானி மூலையில இருக்க முடியாது. அதுல ஒரு கோபுரம் எத்தனை அடி உயரம்?
எத்தனை அடி?
இருநூத்தி பதினேழு அடி என்று சொல்கிறார் கோபுரம்.
ஓ, இருநூத்தி பதினேழு அடி உயரம் ஒரு பெருத்த கோபுரம்.
இருநூத்தி பதினேழு அடி கோபுரத்தை கட்டி அந்த கோபுரத்துக்கு பெயர் ராஜகோபுரம் என்று பல்லாமா கண்டன் கட்டியதனால் பல்லாமா கண்டன்.
வல்லாளராயன் கோபுரம், வல்லாளராயன் கோபுரம் அப்படி என்று அதுக்கு பேரு.
திருவண்ணாமலையில ஈசானி மூலையில இருக்க முடியாத கோபுரத்தை அந்த கட்டி ஆளு நான்.
அந்த கோபுரத்தை கட்டி வச்ச புள்ள இல்லைன்னு, ஆஹா, பிள்ளை இல்லையா என்று இத பிரார்த்தனையா இருக்கட்டும்.
அந்த ஆமா, பிள்ளை இல்லையே பிள்ளை இல்லையே அப்படி என்று வல்லாளராய கோபுரம் என்று ஒரு கோபுரத்தை ஏற்படுத்தி இருநூத்தி